இந்நிகழ்வை தலைமை வகித்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற அம்பேத்கர் மக்கள் கட்சியின் நிறுவனராக இருந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தையாய் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர் அன்பு சகோதரர் முனைவர் மழைமேனி பாண்டியன் அவர்களே, அவரோடு இன்று விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற இந்நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னணி தோழர்கள் பூ தா செல்வராஜ் அவர்களே, பழனிவேல் அவர்களே, கா மணி அவர்களே, புஷ்பநாதன் அவர்களே, நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற செல்வம் அவர்களே, சே சங்கர் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் முன்னணி தோழர் கவிஞர் தலையாரி அவர்களே, புதிதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிற மாவட்ட செயலாளர்கள் பாபு சோழன் அவர்களே, காணை வளவன் அவர்களே, விடுதலை செல்வன் அவர்களே, இந்த தொகுதியின் மாவட்ட செயலாளர் செஞ்சி சிவா அவர்களே, மண்டல செயலாளர் வழக்குரைஞர் திலீபன் அவர்களே, மண்டல செயலாளர் வழக்குரைஞர் நன்மாறன் அவர்களே, மண்டல துணை செயலாளர் வழக்குரைஞர் தனஞ்செழியன் அவர்களே, மற்றும் கட்சியின் முன்னணி தோழர்கள் சீராளன், சேரன், அப்ரார் உசேன், ஆற்றலரசு, தமிழேந்தி, மாவோ, துரை வளவன், இனியவளவன், வானூர் மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன், விழுப்புரம் தொகுதி மாவட்ட செயலாளர் இரா பெரியார், திண்டிவனம் தொகுதி மாவட்ட செயலாளர் தம்பி மலைச்சாமி, மண்டல துணை செயலாளர் நாவரசு ஆகிய கட்சியின் முன்னணி தோழர்களே, மூத்த பொறுப்பாளர் வழக்குரைஞர் வெற்றி செல்வன் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராஜாராம், தவசீலன், திருநாவுக்கரசு, ஜெயராஜ், கண்ணு காத்தமுத்து, VP Kamaraj ஆகிய தோழர்களே, திருவண்ணாமலை மண்டல செயலாளர் தம்பி பி கா அம்பேத் வளவன் அவர்களே, திருவண்ணாமலை தொகுதி மாவட்ட செயலாளர் தம்பி நியூட்டன் அவர்களே, இந்த விழாவை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்திருக்கிற இன்று விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற காசி ஐயனார், மீனா சங்கர், லோகநாதன், சா புகழேந்தி, தமிழ்ச்செல்வன், தினேஷ், கொல்லார் மோகன், பொன்பத்தி வசந்த், அணையேரி சேகர், தமிழ்மாறன், தேவநாதன், என் சேகர், ஆர் ரமேஷ், Rajamanickam, Pasumani, Veeramani, Syed Ali, Shahjahan, Arunkumar, V Gunasekaran, Kamalakannan, Raja, Arunkumar, இன்னொரு Arunkumar, Mano, K Vinodkumar, Vallarasu, V Sakthivel, Murugan, S Selvaraj, Shankar, Prabhakaran, Sasikumar, Santhakumar, S Selvaraju, Ezhumalai, Marudhamalai, Venkatesan, Thirunavukkarasu, Perumal, Sabarinathan, Sathyaraj, Pu Senguttuvan, C Sahadevan ஆகிய முன்னாள் அம்பேத்கர் மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள், இந்நாள் விடுதலை சிறுத்தைகள் ஆகிய தோழர்களே, மண்டல துணை செயலாளர் தம்பி இரணியன் அவர்களே, தம்பி அசுர வடிவேல் அவர்களே, கலையரசி அவர்களே, தோழர் பொதினி வளவன் அவர்களே, மதிப்பிற்குரிய அமைச்சர் அண்ணன் மஸ்தான் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை உங்கள் சார்பில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய உரையை தொடர்ந்து அவர் நம்மிடையே உரையாற்ற இருக்கிறார். தோழர்கள் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் வழி விட்டு சட்டமன்றத்தை முடிச்சு அண்ணா உட்கார் உட்கார் தம்பி, எழுச்சி உட்காருங்க. இங்க வாங்க, இப்படி வாங்க. வாங்க வாங்க.
சார் நீங்க வந்துருக்கலாம்.
தண்ணி பாட்டில் கீழே.